Hi friends, welcome to Jesmi creation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரிஜினல் ஃப்ளவர்ஸை எப்படி ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரியல் ஃப்ளவர்ஸை அப்படியே நம்ம ரெசின் ஆர்ட்டில் யூஸ் பண்ண முடியாதுங்க. அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னா அதோட ஒரிஜினல் கலர் மாறிடுங்க. ரெசின் நம்ம போர் பண்ண உடனே அதோட கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். ரியல் ஃப்ளவர்ஸை ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது அந்த சிலிக்கா ஜெல். அந்த சிலிக்கா ஜெல்லை யூஸ் பண்ணி எப்படி flowers எல்லாம் நம்ம ட்ரை பண்ணுறதுங்கிறத தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களை மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிலிக்கா ஜெல்லை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் கொஞ்சம் கொட்டி ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மேலே நம்ம எந்த ஃப்ளவர்ஸை வந்துட்டு preserve பண்ணுமோ அந்த ஃப்ளவர்ஸை வந்துட்டு லைன் பை லைனாக நம்ம அடுக்கி வச்சிடலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து சிலிக்கா ஜெல் போட்டிருக்கேன். அது மேலே ஒரு ரெட் கலரில் வந்து நான் flowers எல்லாத்தையுமே ரோஸ் flowers எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலிக்கா ஜெல் நான் போட்டதுக்கப்புறம் எல்லோ கலர் flowers எல்லாத்தையுமே அது மேலே ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு அது மேலே ஒரு லேயர் சிலிக்கா ஜெல் போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு ரெட் ரோஸை வந்துட்டு நான் பெட்டல்ஸ் பெட்டல்ஸாக நல்லா வந்துட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரை பண்ணுற மாதிரி அதை வச்சு அது மேலே மிச்சம் இருக்கிற எல்லா சிலிக்கா ஜெல்லையும் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேங்க. ஸோ இந்த பாக்ஸை அப்படியே மூடி நம்ம வச்சாச்சு. ஒரு ஆஃப்டர் 5 to 6 டேஸ்க்கு அப்புறம் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நம்ம ப்ளூ கலர் சிலிக்கா ஜெல்லில் தானே நம்ம flowers எல்லாம் preserve பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இது வந்து ஒரு லைட் பிங்க் கலரில் மாறிடுச்சு. இது ஏன் இப்படி லைட் பிங்க் கலரில் மாறிடுச்சுனாக்கா அந்த ஃப்ளவரில் உள்ள ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே மாய்ஸ்சரைசர் எல்லாத்தையுமே இது வந்துட்டு அப்சர்வ் பண்ணதுனால இதில் உள்ள அந்த ப்ளூ கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகி பிங்க் கலராக மாறிடுச்சு. ஸோ ஆனால் நம்மளுடைய flowers எல்லாமே வந்துட்டு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த ரெட் ரோஸ் வந்துட்டு நான் என்ன கலரில் இதை வந்துட்டு preserve பண்ணணும் அந்த கலர் அப்படியே கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது. அதே மாதிரி எல்லோ கலர் ரோஸையும் நீங்கள் வந்து இப்போ எடுத்து பார்த்தோம்னா எல்லோ கலர் ரோஸும் அதே கலர்லேயே இருக்குது. ஸோ இதில் உள்ள எல்லா ரோஸுமே வந்துட்டு நல்லாவே ட்ரையாக இருக்குது. ஸோ எதுவுமே வந்துட்டு கொஞ்சம் கூட ஈரமாகவே இல்லை. அந்த ரோஸை வந்துட்டு எடுத்து நீங்கள் க்ரஷ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம க்ரஷ் பண்ணோம்னா எப்படி நொறுங்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இது நல்லாவே ட்ரை ஆகிருக்கும். ஸோ நம்ம வந்து இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்துட்டு தனியாக ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா எப்போ வேணுமோ நம்மளுக்கு ரெசின் ஆர்ட்டுக்கு இது தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க சிலிக்கா ஜெல் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஃப்ளவர்ஸை வந்து preserve பண்ணுறதுக்கும் நார்மலாக இல்லை புக்ஸ்லேயோ இல்லை வேறு மாதிரிலையோ மெத்தட்லேயோ நம்ம யூஸ் பண்ணி ஃப்ளவர்ஸை preserve பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இதே நம்ம வேறு மாதிரி வந்துட்டு இந்த flowers எல்லாம் preserve பண்ணோம்னாக்கா அதோட கலர்ஸ் வந்துட்டு கொஞ்சமாச்சும் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இப்போ நமக்கு ஃப்ளவர்ஸை என்ன கலரில் நம்ம preserve பண்ணோமோ அதே கலர்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்குது. மேலே இருக்கிற ஃபோட்டோஸ் preserve பண்ணும்போது எப்படி இருந்துச்சு பாருங்கள், அதே கலர் இப்போயும் கிடச்சிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.